உலகத்தமிழ் உறவுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் மகிழ்ச்சி எவ்வாறு கிடைக்கிறது என்பதனை விளக்கமாக தங்களோடு பகிர்வதில் அகம் மகிழ்கிறோம். மகிழ்ச்சி என்பது சந்தோஷமான தருணத்தில் குடும்பத்தினரோடு நேரம் செலவிடுவது, சிலருக்கு நண்பர்களுடன் சிரித்து மகிழ்வதாக இருக்கலாம். மேலும் சிலருக்கு அவர்களின் வேலை அல்லது பொழுதுபோக்கின் மூலம் ஒரு முயற்சி சாதனை அடைவதாக இருக்கலாம். மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து நமக்கு கிடைப்பது கிடையாது. ஒருவரின் மனநிலை, அவர் வாழும் வாழ்க்கையிலிருந்து ஒரு உள் உணர்வு. உதாரணமாக ஒரு குழந்தையின் சிரிப்பு, குழந்தைகள் பெற்றோர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பது, குடும்பத்தில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடும் நேரம், நண்பர்களுடன் நகைச்சுவையாக பேசி அரட்டை அடிப்பது, ஒரு ஆசிரியர் மாணவனின் வெற்றிக்கு காரணமாக இருப்பது, ஒரு கலைஞன் தன் படைப்பை வெளியிடுவது, ஒரு விளையாட்டு வீரர் பெரிய போட்டியில் வெற்றி பெறுவது, மனதின் அமைதியான சூழலும் மகிழ்ச்சிதான். யோகா, தியானம், இயற்கை சூழலில் இருப்பது, மக்களுக்கு உதவி செய்வது, ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு தனிப்பெரும் தகுதிமிக்க தன்னார்வ முனைவராக இருப்பது, உடற்பயிற்சி செய்வது, ஆரோக்கியமான உணவு உட்கொள்வது, போதுமான தூக்கம், அன்பான ஒரு உறவு, குடும்பத்தின் ஆதரவு, நண்பர்களின் நட்பு, படைப்பாற்றலாக இசை, கலை, எழுத்து போன்ற செயல்களில் ஈடுபடுவது, புதிய அனுபவங்கள், பயணங்கள், புதிய விஷயங்களை கற்றல், புதிய மனிதர்களை சந்திப்பது, எப்போதும் சக மனிதர்களோடு சிரிப்பும் மகிழ்ச்சியோடும் எல்லோரும் இன்புற்றிருக்க வாழ்க்கை சிறக்கட்டும், மகிழ்ச்சி பெருகட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.